கிங்காங் மகள் ஆசையை நிறைவேற்றிய எஸ்.கே என்ன பண்ணாரு தெரியுமா? எயிட்டிஸ் காமெடி நடிகர் கிங்காங் தன்னோட மூத்த மகள் கீர்த்தனாவோட கல்யாணத்துக்கு வர சொல்லி நிறைய பிரபலங்களுக்கு நேர்ல போய் பத்திரிக்கை வச்சு இன்வைட் பண்ணாரு. அதுல ஆல்மோஸ்ட் எல்லோரும் அட்டனன்ஸ் போட்டுட்டாங்க. பட் சிவகார்த்திகேயன் அண்ணா எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் அவரோட மிகப்பெரிய ஃபேன், அவர் வரப்போறத நினைச்சு ரொம்ப எக்ஸைட்டா இருக்கேன்னு மணப்பெண் கீர்த்தனா ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி எஸ்கே கல்யாணத்துக்கும் திருமண வரவேற்புக்கும் வரல. இது அவங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமா தான் இருந்திருக்கும். இந்த நிலையில சிவகார்த்திகேயன் கிங்காங்கோட வீட்டுக்கு திடீர் விசிட் அடிச்சிருக்காரு. குறுகலான தெருவுன்றதால நடந்தே போன அவரு மணமக்களுக்கு வாழ்த்துக்களை சொன்னதோட கிங்காங் குடும்பத்தோட நிறைய நேரம் பேசியிருக்காரு. அப்போ கீர்த்தனா, அண்ணா நான் சின்ன வயசுல இருந்தே உங்க ஃபேன்னு சொன்னதும் எஸ்கே சந்தோஷத்துல ஆடி போயிட்டாரு. மேலும் கிங்காங் வீட்டுக்கு வந்திருந்த உறவினர்கள் கூடயும் எஸ்கே நலம் விசாரிச்சு பேசினது. ரச